கலண்டுட்டுதுங்க. வெள்ளரி பழம் இது. நேற்று மழை பெஞ்சது, பார்த்தா பழுக்காத மாதிரி இருந்தது. அப்போ அதால இன்றைக்கு விடிய வந்து பார்த்தேன், இப்போ மழை தூறிட்டு இருக்கு.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இதில் வெள்ளரி பழம் சில நிரப்ப வந்து பார்த்தோம். நான் இவ்வளவுமே வச்சு நெருக்க இயலாது, தராசு எல்லாம் கரைஞ்சிடும்.
வையுங்க பார்ப்போம்.
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து வெள்ளரி பழம் ஃபஸ்ட் சாப்பிட்ருந்தா எப்படி இருக்குன்னு உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். சாப்பிடாட்டி நீங்களும் வந்து கடையில் போய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து வெள்ளரி பழம் வந்து அறுவடை செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து எங்களோட இது இது வெடிச்சிட்டுது பாருங்க. தோலெல்லாம் தண்டை இதில் கலண்டுட்டுதுங்க. வெள்ளரி பழம் இது. நேற்று மழை பெஞ்சது, பார்த்தா பழுக்காத மாதிரி இருந்தது. அப்போ அதால இன்றைக்கு விடிய வந்து பார்த்தேன், இப்போ மழை தூறிட்டு இருக்குதுங்க பாருங்க. வந்து பார்த்தா இப்படி இருக்குது, மழையும் பெஞ்சிட்டு இருக்குது, இப்படி வெடிச்சிட்டுது. இந்த பெரிய பழம் வந்து பாருங்க. இதை எடுத்துட்டு பார்ப்போம் எவ்வளோ பெருசாக இருக்குது. வந்து இது வெள்ளரி பழமா, ஸ்கின் எல்லாம் இப்படியே வெடி வெடிச்சிட்டுது. எடுத்துட்டு பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். எங்கே பாருங்க, இப்போ பிடுங்கிட்டு வந்தேன்னா மழையாக இருக்குது, வெளியில இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. வெளியில நின்று காட்டை இல்லாதன்றதுக்காக எடுத்துட்டேன். எப்படி வெடிச்சிட்டுதுன்னு பாருங்க, நல்லா வெடிச்சிட்டுது. பின்னேரம் தான் ஐங்கரன் வேலைக்கு போயிட்டார். பின்னேரம் வந்து தான் ஐங்கரன் பார்ப்பாரு. நீ ஒன்றும் செய்ய இயலாது. ஓகே, இதுக்கும் பிடுங்கியாச்சு வெள்ளரி பழம். சில நேரம் மழை பெய்கிறபடியா இதுக்கும் ஏதும் பழுதாகும். இதுலேயும் ஒன்று பார்த்துட்டு போவோம். இதுலேயே ஒன்று இதுலேயே ஒன்று இருக்குது, அங்காலையும் இருக்குதோ தெரியல. ஓகே, இன்றைக்கு ஒரு வெள்ளரி பழம் அறுவடை செஞ்சிருக்கிறோம். இதில் தான் இருந்தது இந்த பெருசு. கீழே பாருங்க, எல்லாம் வெள்ளை வெள்ளையாக கிடக்குது. அது வெள்ளரி பழத்தின் இது வெடிச்சபடியா அதில் இருக்கிற ஆள். மழையண்டா ரெண்டு நாளாக அடிச்சு ஊத்துது. அதோட ப நேற்று வந்து பார்த்தேன் நான், ஆனால் வெடிக்காத மாதிரி இருந்தது. இன்றைக்கு மிடிய தான் இப்படி தோலெல்லாம் முறிஞ்சு இப்படி வெடிச்சிருக்குது பாருங்க.
நாங்கள் அப்புறம் வெட்டுவோம்.
இது இப்போ ரெண்டும் வெள்ளரி, இது ரெண்டு வெள்ளரி பழம். இதுலேயே ஒன்று இருக்குது.
ம்
இதே நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு.
இதில் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, எங்களோட பிசுக்குக்கு கீழே இஞ்சாலயம் இருக்குது. ஓகே, நாங்கள் அப்போ ப்ரைவேட்டாக கதைகளை பார்ப்போமே. ஓகே, இன்றைக்கு வந்து இது ரெண்டும் இது எப்படி நாளைக்கு பழுத்துரு.
யா நாளைக்கு பழுத்துரு.
நல்ல முத்தலை வந்தால் இப்படித்தான் இருக்குது இந்த கலரில்.
மஞ்சள் கலர்ல இருக்கும். பிஞ்சா இருந்தா இங்க இந்த கலர்ல இருக்கும், பச்சையா இருக்கும்.
ம் இளம் முத்தல்ல இப்படி இருக்கும், பழுத்து முடிய இந்த இளம் மஞ்சளுக்கு வரும் வெள்ளரி பழம். அப்போ பழுத்துட்டு பாருங்க.
இப்படியே பிரிக்கட்டா?
இது என்ன இப்போ நேற்று தான் பிடுங்கி வச்சுனாங்க. அப்படி வச்சா அப்படியே வெடிச்சிட்டு பாருங்க.
Oh my God, oh my God, oh my God, oh my God, oh my God.
பாருங்க அப்படி இருக்குது. இப்படி தான் வெள்ளரி பழம் அப்படியே வெடிச்சா அப்படி இருக்கும். இது வந்து ஆர்கானிக்.
ஓ, இது என்ன தனியா இருக்குங்க.
இதை ஏற்கனவே வந்து மூன்று காய் பிடுங்கினாங்க. ரெண்டு காய் வந்து நாங்கள் பிடுங்க லேட் ஆயினபடியே.
ஆனா இதே அளவு காய், நல்ல காய் பழம் அது.
ம் இதே நல்லா இருக்கா? ம் ஓகே, நான் புறாக மிக்சியில் அடித்து குடிப்பேன் நாளைக்கு.
இதை சும்மா தான் சாப்பிடணும்.
ஓகே, அப்போ நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முதல் வந்து நாங்கள் வெட்டி பழக்குள்ள கொஞ்சம் மாத்தன்மை இருந்தோம்.
அது
அந்த சுகரை போட்டு முடிய இப்போ அந்த இது இந்த லிக்விட்டாக தண்ணி தன்மையாக வருதா ஓகே சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு.
அது இதில் போட்டு அடித்தா நல்லா இதாக வரும். இதுக்கு பால் எல்லாம் போட்டு அடிக்கணும். நான் ஓகே,
இதுக்கு வந்து லைட்டாக டின்பால் இருக்குல்ல,
டின் பால் விடக்கூடாது, சும்மா பசுப்பால் இல்லை தேங்காய் தேங்காய் பால் கொஞ்சம்.
பசுப்பாலம் அதே வந்து இது நாங்கள் இதை இப்படி சாப்பிட்டு பார்ப்போம். இனி மற்ற சாப்பிடக்கூடாது, அதை மாதிரி சாப்பிட பண்ணி பார்ப்போம்.
ம் ஆனால் கூடுதலாக சொல்லினா இப்படி பீஸாக எடுத்துட்டு சுகரில் இப்படி ரெண்டு பக்கம் தொட்டுட்டு தான் சாப்பிட்றது.
ம் பீஸ் பீஸாக வெட்டிட்டு கேக் துண்டு மாதிரி சுகரிட்டா அப்படியே பிரட்டிட்டா அப்படியே. ஓகே, இப்போ வந்து வெள்ளரி பழம் ஏற்கனவே நேற்று பெரிய ஒரு பழம் உண்டு அறுவடை செய்திச்சு.
அன்றைக்கு ஒரு குட்டி பழம் ஒன்று புடுங்கி மழை என்றபடியா
பக்கண்டு இதாக அது பாருங்க, இது சின்ன பழம் உண்டு.
வெடிச்சிட்டுது,
ஓகே, ஏன் மித மிதிக்குது?
மீறி பட்டுட்டு.
ஓகே, இதில் வந்து
இதையும் புடுங்கி வைப்போமா இல்லை வடிக்க வெட்டுவோமா?
இது வந்து விட்டா மழைக்கு தான் ஆயிரும். இனி ஓகே, அது நல்லா முட்டிச்சு அறுவடை செய்யணும்.
புடுங்குவோம். ஒரு ஆறு ஏழு நாளையால அந்த பழம் மாதிரி பழக்கம்.
ஆறு நாள் இல்லை, நாளைக்கு நான் இது ரெடி ஆயிரும். பாருங்க, இதை வந்து இவ கொண்டு போய் வச்சா இப்போ டென் ஒரு நாளைக்கு நாளைக்கு நல்லா இதாண்டிடும்.
அதுல நல்லா பழுத்துட்டு அதுலயும் ஒன்று அது கொஞ்சம் லேட் ஆகும்.
அது வந்து லேட்டு அங்கால நேற்று பிடுங்கின பழத்தையும் அதில் உங்கள் வீடியோவில் இணைக்கிறேன். ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து வெள்ளரி பழம் இதில் ரெண்டு, அண்டைக்கு ரெண்டு பிடுங்கினாங்கன்னா அண்டைக்கு ஒன்று, நேற்று ஒன்று, எல்லாமே நாலு அஞ்சு பழத்துக்கிட்ட பிடுங்கிட்டோம்.
அங்க
ஓகே, இப்போ நாங்கள் அது இந்த ஜூஸ் அடிக்க போகிறோம்.
ஓ
அதே மாதிரி பார்த்துட்டு ஜூஸ் அடிக்கணுமா.
மழை பெஞ்சபடியா அந்த இதா இருக்குது,
இதில் நேற்று நல்ல மழை பெய்தபடியாக எல்லாமே திருப்பியும் பாருங்க. இங்கே இந்த நேற்று காஃபி நேற்று வந்து தூங்காம விட்டபடியா எல்லாம் இதாக என்ன.
எல்லாம் புடுங்குவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு வீட்டுக்கு உள்ளுக்கு கொண்டு வெள்ளை வெள்ளரி பழம் வச்சுக்கிறோம். அப்போ அதில் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ஜூஸ் அடிக்க போகிறோம். அதோட வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கும் அதில் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் பிச்சி ஒரு வெள்ளரி பழம் தான் நேற்று இல்லைன்னா அப்போ அவலம் அப்போ ரெண்டு மூன்று ஃபேமிலி நாங்கள் வந்து அதை ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க, அப்போ ஜூஸ் அடிச்சுட்டு குடிச்சு இதில் பாருங்க, நேற்று கொடுங்க வெள்ளரி பழம் அப்படியே பிரிச்சு எடுத்து வச்சிருக்கு. வெண்டைக்கு வந்து இதில் நறுக்க போகிறோம். நறுக்கு பார்ப்போம் எத்தனை கிலோ வந்து.
ஓகே, அப்போ நாங்கள் நிறுத்து பார்ப்போம். பயங்கர ஹெவியாக இருக்கு.
ஒரு சனிக்கிழமை அப்படி படுத்திருந்துருக்கீங்களா? எல்லாரையும் கூப்பிட்டு ஜாலியா இருந்தது.
ஓகே, பாருங்க எந்த பெரிய வெள்ளரி பழம் வந்து இப்போ இதில் தராசு வந்து இதில் வந்து நறுக்கல. ஏண்டா இது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய பாப்போம். அந்த மற்ற தராசு இருந்தால் அதில் தான் நறுக்கணும். ஓகே பாப்போம், அதில் இருக்க நறுக்க பார்ப்போம், நறுக்கலாமே. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இதில் வெள்ளரி பழம் சில நெருப்ப வந்து பார்த்தோம். நான் இவ்வளவுமே வச்சு நறுக்க இயலாது, தராசு எல்லாம் கரைஞ்சிடும்.
வையுங்க பாப்போம். தலையில வையுங்க.
அப்போ இதை வந்து ரெண்டா வெட்டி தான் நறுக்க போகிறோம். ஏண்டா பயங்கர ஹெவியாக இருக்குது. ஏண்டா இது கிட்டத்தட்ட
ரெண்டா வெட்ட போறீங்களா? எப்படி வெட்டி என்னோட கையால் எடுப்பீங்க? எடுக்கவே இல்லாதது.
ஓகே, அப்போ நாங்கள் ரெண்டா இப்படி வெட்ட போகிறோம். வெட்டிட்டு இதில் வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் மற்ற இதில் அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து ஒவ்வொரு நாளும் ஜூஸ் அடித்து குடிக்க போறீங்க. ஆ ஜூஸ் அடித்து குடிக்க போறீங்களா என்ன மாதிரி? பாருங்க, இதுதான் பழம். பழத்தை பாருங்க, இப்போ வெட்டி ஏண்டா ஒரே சார் நறுக்கல இவ்வளோ பழம் வெட்டியாச்சு. இதை வந்து இவ்வளோ பாதியை வந்து நறுத்து பார்ப்போம்.
ஓ, மூன்று கிலோவுக்கு குறைவு இருக்கு.
ரெண்டு
நான் நினைக்கிறேன் மொத்தம் எட்டு கிலோவுக்கு கிட்ட வரும் நினைக்கிறேன்.
மூன்று கிலோ, இது கிட்டத்தட்ட எட்டு கிலோ கிட்ட வருது. பெரிய ஒரு பழம் தான். அப்போ இதில் வந்து இப்போ ஜூஸ் அடிக்க போறீங்களா என்ன மாதிரி டைம் இல்லையா?
ஓ, எனக்கு நேரம் போயிட்டு வேலைக்கு போறதுக்கு.
இப்போ இதை கொண்டு வர போறீங்களா?
எஸ்,
இப்போ இதில் வந்து பாருங்க, இதை வந்து பிஸ்கெட் இந்த கேக் பீஸ் மாதிரி வெட்டிட்டு ஏ சுகர் கொஞ்சம் போட்டால் அப்படியே பிரட்டி பிரட்டி சாப்பிட்றான்.
சுகர் கொஞ்சம் போட்டா கரெக்ட்.
இது வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காது. சில பேருக்கு இதாண்டாலே உயிர் மாதிரி நிற்பாங்க, அந்த அளவுக்கு இதை அப்பீல் பண்ணி கதைப்பாங்க விருப்பம்னு சொல்லி. உங்களோட இடத்துல இருந்தால் நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, இது நல்லா இருக்கும். இதை வந்து நாங்கள் இப்போ பீஸ் பீஸாக வெட்டிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு துண்டு ஒன்று வட்டி என்ன மாதிரி சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு காட்டுறேன். மற்றது வந்து ஜூஸும் அடிக்கலாம். இப்போ ஜூஸ் அடிக்க நேரம் இல்லை என்றபடியே நான் வந்து முடிஞ்சால் உங்களுக்கு ஜூஸ் லேட்டாக அடித்து அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பீஸ் வந்து வெட்டி பார்ப்போம், எப்படி வெட்டி சாப்பிட்டு பாரு, எப்படி சாப்பிட்றேன் என்ன மாதிரி கொடுக்க போகிறேன். அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அதால் நான் இதில் வந்து ஒரு பீஸ் உங்களுக்கு வெட்டிட்டு அந்த சீனி எப்படி போட்டு சாப்பிட்றேன்னு சொல்லி காட்டுறேன். பாருங்க, இதுதான் அந்த பீஸ். இதில் வந்து சீனியை வந்து லைட்டாக இப்படி தூவணும். இது ப்ரௌன் கலர் சீனி. இதை வந்து இப்படி தூவி, சில பேர் வந்து பேப்பரில் வந்து இப்படி சீனியை போட்டுட்டு இப்படி தானே இதை வேண்டிட்டு இப்படி வந்து இது வந்து அந்த மா மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் முடிஞ்ச உங்களுக்கு இதில் ஜூஸ் மட்டும் அடித்து இந்த மாதிரி குடிக்கிறேன்னு சொல்லி அதையும் காட்டுறேன். ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க. வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டு போகிறீங்க. ஓகே, அப்போ வேலை செய்கிற இடத்துக்குன்னு சொல்லி இதில் வந்து ரெண்டு டிஷ்ஷில் கொண்டு போய் அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா. அப்போ வந்து
எல்லாருக்கும் தான் பிடிக்கும், எனக்கு தான் பிடிக்கும். நான் நேரம் வீட்டுல சாப்பிடுறதுக்கு.
வேறங்க வெளிநாட்டில் டைம் இல்லை. இப்போ நாங்கள் தோட்டத்தில் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டோம், பிடுங்கி சாப்பிட்ட டைமில் பாருங்க விதை வந்து எப்படி இருக்கு. ஆனால் இது வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தால் நாங்கள் கொண்டு வந்து இந்த பழத்து விதை வந்து அங்கே இருந்தால் போயிட்டு கொண்டு வந்து லாஸ்ட் இயர் நட்டுனாங்க. ரெண்டு பழம் பழுத்தது. இந்த முறை மரம் மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பழம் பழுத்திருக்குது. அதில் இப்போ வந்து அஞ்சு பழத்துக்கிட்ட பிடுங்கிட்டோம். ஓகே, அப்போ எல்லாம் விளையாடிட்டு வலிக்குது.
இது என்ன
ஓகே, அப்போ நாங்கள் வந்து நான் முடிஞ்சா உங்களுக்கு அந்த ஜூஸ் அடிக்கிறதையும் உங்களுக்கு காட்டிட்டு தான் நாங்கள் வீடியோ
இது என்ன தக்கணும் உங்களுக்கு மட்டும் குட்டியா எடுத்துட்டு மிச்சத்தை வைங்க.
உமாக்கு ஜூஸ் அடிச்சு கொண்டு வந்தா.
வந்தா நல்லா.
ஓகே, அப்போ நாம் வந்து ஜூஸ் முடிஞ்ச.
நீங்க ஜூஸ் அடிக்கிற பேர் எல்லா பழத்தையும் முடிச்சு விட்டுறாதுங்க. நான் ஒவ்வொரு நாள் வேலைக்கு போய் எனக்கு அடிச்சுட்டு போவேன்.
ஓகே, அப்போ நாம் வந்து பார்ப்போம்.
வேண்டாம், நான் கொண்டு போறேன் தானே, எனக்கு அளவா இருக்கு தானே.
இப்போ ஜூஸ் வேண்டாம்.
கொண்டு போறேன், இவ்வளவு கொண்டு போறேன். நாலு பேர் நாங்க வேலை செய்யற இடத்துல
ஓகே ஓகே அப்போ நாம் வந்து வேலை செய்கிற எல்லாம் அடுத்து வச்சுட்டு நீ கொண்டு போயிட்டு அப்போ நான் முடிஞ்சா ஜூஸ் அடிச்சுமா கொண்டு வந்து வரேன். இல்லாட்டிக்கு
அடிச்சுட்டு கொண்டு வந்தா நான் சாப்பிடுவேன். எனக்கு ஜூஸ் வேணா ஒரு கொஞ்சம் ஜூஸ் சாப்பிடுவேன்.
ஓகே,
எல்லாத்தையும் எடுத்து வைங்க. இந்த விதையை எடுத்து இந்த சட்டிக்குள்ள வச்சுருங்க.
விதைகள் எல்லாம் எடுத்து காய வச்சு விட்டதை இனி நெக்ஸ்ட் இயர்.
காய வைக்க வேணா. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த சட்டிக்குள்ள எல்லா விதையும் எடுத்து போட்டுட்டு அந்த விதையில தொடாதீங்க. அந்த பாதியில கை வச்சா பழுதா போயிடும்.
ம்
இந்த விதையை அக்காக்களுக்கு கொடுத்துட்டு அதுல ஒரு குட்டியை எடுத்துட்டு நீங்கள் ஜூஸ் போடணும்.
ஓகே
விதையில அந்த பாதி விதையில கை வைக்காதீங்க. சாப்பிடலாம். ஓகே பாய்.
ஓகே, அப்போ வேக்குக்கு வலிக்கிட்டு இதில் இதெல்லாம் நட்ட நீர் வந்துட்டு போகிற புதுங்க அந்த கோழியாஸ்.
அவங்களுக்கு கால் பண்ணி.
ஓகே, இதில் வேறுங்க இதுகளெல்லாம் வச்சு இது அந்த மழைக்கெல்லாம் தழைச்சிட்டு தானே நல்லா. இப்போ ரெண்டு மூன்று நாள் வந்து செம மழை. இப்போ இதில் நட்டது கோழியாஸ் எல்லாம் நல்லா தழைச்சிட்டு இப்போ வலிக்கிறது பேக்கு வலிக்கிறது. யா ஓகே, அப்போ இன்னைக்கு எனக்கு வந்து அப்போ ஓகே, இந்தியாவில் பாருங்க முன்னுக்கு இது சீனியாஸ் என்ன தலைச்சிருக்கு பாருங்க.
ஓகே, பாய். பாருங்க, இதில் வந்து சீனியாசி நட்டுனாங்க. இல்லை நல்லா பிட்டுசா வளர்ந்து நல்லா பூத்திருக்கு. அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ இன்றைக்கு வந்து வெள்ளரி பழம் இருந்தது. அப்போ ரெண்டு நாள் மழை பெய்தபடியாக திடீரென்று அப்போ மழை கூடுதலாக பெய்தால் அந்த பக்கம் அதன் பழத்தின் வளர்ச்சி கூடி அப்படியே பாருங்கள். இதில் வெள்ளரி பழம் நாங்கள் இப்போ வந்து ஜூஸ் ஒன்று அடிக்க போகிறோம். இப்போ இதில் ரெண்டு டீ இனி வந்து பீஸ் பீஸாக வெட்டிட்டு அடிக்க போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு ஜூஸ் அடிப்போம். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ அளவாக ஒரு பீஸ் ஒன்று எடுத்தாச்சு. எல்லாம் சீவிட்டு இனி சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு இதில் கிரைண்டரில் போட்டு அடிப்போம். அடிச்சுட்டு குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சின்ன சின்ன பீஸாக இப்படி வெட்டிட்டு பாருங்கள். இப்போ நல்ல பீஸாக சதுர சதுர பீஸாக வந்துட்டு பாருங்க. ரெண்டுட்டு இனி போட்டு இதுக்குள்ளே போட்டு அடிப்போம். வேலையை போய் வந்துட்டு விடக்க வேலையை போய் வந்துட்டு இப்போ உமக்கு ஜூஸ் ஒன்று அடித்து தருவோமான்ட்டு
எனக்கு ஜூஸே வேண்டாம்,
வேலையை போய் களைச்சி இப்போ ஜூஸ் அடிக்க வேண்டாம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அடிக்க போகிறோம். போய் வேர்த்து களைச்சி வரவே உமக்கு ஒருக்கா ஜூஸ் ஒன்று அடித்து தருவோமான்ட்டு.
ஜூஸ் எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டேன்.
ஓகே, அப்போ நான் வந்து ஜூஸ் அடிக்க போகிறோம். சின்ன சின்ன பீஸாக வெட்டி இருக்குது. கேக் துண்டு மாதிரி இருக்கு. நல்ல நல்ல சாஃப்ட்டுன்னு.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் இதுக்க போட்டு சீனியும் கொஞ்சம் போடணும்.
கணக்கை போட ஒரு சொட்டு. நான் வேலையை கொண்டு போன பாதியில் குடிச்சு வயிறு நோட்டு. அதோடு சேர்த்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சது. அப்போ அங்கே சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் கொண்டு வந்து.
ஓகே, அப்போ இதில் கொஞ்சம் சீனி கணக்கு இது ஓரளவு இதுக்கு வந்து சீனி போடணும். சீனி போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமன்றாங்க. இப்போ
நான் எல்லாம் சொன்னேன் மதியம் அடித்து குடிச்சிருக்கலாம் தானே. இப்போ சாப்பிட்ற டைமில் யாராவது ஜூஸ் குடிச்சா என்னோட சாப்பிடுவீங்க?
இதை வந்து சாப்பிட்டுட்டு குடிப்போம். ஓகே, லைட்டாக இப்போ அடிக்க பார்ப்போம். வச்சாச்சு.
அது ஃப்ரூட்ஸ் அடிக்கிற மிக்சி வந்து உடைஞ்சு போயிட்டுது, கப் உடைஞ்சிட்டு. மிக்சியை கூட பூட்ட தெரியாது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க இங்கே எப்படியான ஒர்க்கிங் நடக்குதுன்னு. மிக்சியே பூட்ட தெரியாதா? ஓ my God.
Okay, கொஞ்சம் கூடிட்டு பாப்பா எவ்வளோ வந்திருக்கு.
வெளியில் ஊற்றாதீங்கோ.
வழியில் அளவாக தான் வந்திருக்கு.
ஓகே.
ஓகே, குடிச்சு பார்ப்போம். இந்த ஏற்கனவே முதல் வந்து இந்த பீச் பழம் ஜூஸ் அடிச்சுன்னா இதே மாதிரி தான் அந்த பீச் ஜூஸும் செம டேஸ்ட்டாக இருந்தால் இதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
அன்றைக்கு வந்து சீனி வந்து போட்டு தான் சாப்பிட்டேன். சீனி அப்படி பீஸ் பீஸாக வெட்டிட்டு சீனியில் தொட்டு சாப்பிட்டேன். இது ஜூஸ் அடிச்சிருக்கு.
என்னதுக்கு அந்த ஆயில் எடுத்து வெளியில் வச்சிருக்கீங்க? சன்ஃப்ளவர்.
அது வந்து இப்போ இது சமைக்கிறேன். அப்போ
அட
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து வெள்ளரிப்பழம் ஃபஸ்ட் சாப்பிட்ருந்தா எப்படி இருக்குன்னு உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். சாப்பிடாட்டி நீங்களும் வந்து கடையில் போய் இப்படி நல்ல பழம்னா இந்த தோல் அப்படியே உடிஞ்சிருக்கும், வெட்டி உடிஞ்சிருக்கும். நீங்களும் வெட்டி வேண்டி கொண்டு போய் இப்படி பீஸாக வெட்டிட்டு ஜூஸ் அடித்து குடிங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம்.
Okay bye. Okay bye.
காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் நல்லதா?
ஐஸ் கியூப் அதில் எடுத்து போட்டிருக்கலாமே. ஐஸ்கிரீம் இல்லை, ஐஸ் ஐஸ் கட்டி அதில் எடுத்தால் நல்லா இருக்கும்.
ஆ, இது வந்து மதியம் வந்து இது ஜூஸ் அடித்தா வேறு லெவலில் இருக்கும். ஓகே, அப்போ இதுக்கு கொஞ்சம் ஐஸும் போட்டால் நல்லது. ஐஸாக போட்டுவிட்டா நல்ல சூப்பராக இருக்கும்.
ஓகே, ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவோம்.
ஜூஸ் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. அதோட சாப்பாடு கொண்டு வந்துருக்கு இவ்வளோ இருக்குது.
யா,
என்ன சாப்பாடு கொண்டு வந்தாங்க?
சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் போட்டு நான் அவங்க போட்டவங்க ஃப்ரைட் ரைஸ் வேலை செய்கிறவங்க எனக்கும் போட்டு தந்தாங்க, நானும் கொண்டு வந்தேன்.
ம் ஓகே, இதுதான் வந்து
நாங்கள் அங்கத்தே சாப்பாடு சாப்பிட்றேன் இல்லையோ,
கடை சாப்பாடு, நடுகரம் சாப்பாடு இல்லை. அப்போ இதில் வந்து சாப்பாடு கட்டி கொண்டு வந்துருக்குது. இதுக்கு யாரோ சாப்பிட்டு மிளகா வச்சுருக்காங்க. அது பார்த்து
யாரோ இல்லை போட்டு தந்தோடனே நான் இதில் யா சம அவள் எங்களை வே ஸ்பானிஷ் ஒருத்தி தான் தோட்டம் செஞ்சிருக்கிறாள்.
உம்மோட வேலை தான்.
சரியான உரைப்பு மிளகா, ஏழு விதமான மிளகா நட்டிருக்கிறாள். இது எனக்கு கொண்டு தந்தவள். அப்போ பாதியை கடிச்சு சாப்பிட்டேன்.
ஓகே ஓகே, அதோட வந்து என்ன இது வந்து ஃப்ரைட் ரைஸ் நாளைக்கு ஒர்க்குக்கு கொண்டு போகிறது.
ம்
அதோட வந்து இதில் விங்ஸ் கொண்டு வந்துருக்கு
யா, நீங்கள் தானே ஒரே பீன்ஸ் பீன்ஸ் அண்டுவீங்க.
பாருங்க. இது சிக்கன் விங்ஸ். அது அதோட வந்து மீன், இது வந்து அந்த ஜப்பான் மீன் இருக்குது தானே, ஜப்பான் மீனை பொரிச்சிருக்கிறாங்க. இப்போ சாப்பிட்டு இதுதான் நான் சாப்பிட போகிறேன். இதை வந்து நாளை வேக கொண்டு போயிட்டு வேறு என்ன பார்க்கணும். இது வந்து நல்லா இருக்குது. வந்து பொரிச்சிட்டு இதை
அஞ்சு அஞ்சு பீன்ஸ் வாங்கினா பத்து டாலர்ஸ்.
ஒரு பாக்ஸு பத்து பன்னெண்டு டாலர்ஸ் வரும்.
ம்
இது வந்து விங்ஸை வந்து பொரிச்சிட்டு மேலே வந்து உரைப்பு சோஸ் இருக்குது தானே, அதை நல்லா அரண்டிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு தந்தாங்கண்டா ம்
ம் நல்ல டேஸ்ட். எனக்கான முதல் சரியான விருப்பம் எனக்கு இப்போ பிடிக்கிறது இல்லை. எனக்கு அந்த சா இந்த சாப்பாடே விருப்பம் இல்லை இப்போ.
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.